வணக்கம் நண்பர்களே. வருஷம் முழுவதும் எத்தனையோ பண்டிகைகள் வந்தாலும் நம்ம மனசுக்கும் ஆன்மாவுக்கும் ஒரு பெரிய நிம்மதியை தர்ற நாள் இந்த கார்த்திகை தீபத் திருநாள் தான். இன்னைக்கு சாயங்காலம் உங்க வீட்டு வாசல்லையும் பூஜை அறையிலையும் நீங்க விளக்கு ஏத்த போறீங்க. ஆனா ஒரு சின்ன விஷயத்தை ஆழமா புரிஞ்சுக்கோங்க. வாசல்ல நாம ஏத்துற ஒவ்வொரு அகல் விளக்கும் வெறும் இருளை விரட்டுற வெளிச்சம் மட்டும் கிடையாது. என் பிள்ளை என்னை அன்போடு அழைக்கிறான்னு அந்த இறைவனையே நம்ம வீடு தேடி வர வைக்கிற ஒரு அன்பான அழைப்புதல் தான் அந்த தீபம். நீங்க எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த தீபத்தை ஏத்தும் போது உங்க மனசுல இருக்கிற கவலைகள் எல்லாம் அந்த தீபச் சுடரோடு கரைஞ்சு போயிடணும். நீங்க ஏத்துற அந்த தீபத்தின் சுடரொளியை கண்டு அந்த சர்வேஸ்வரனே இறங்கி வந்து உங்கள் இல்லம் தங்கி நீங்கள் கேட்காத வரங்களையும் தந்து ஆசீர்வதிக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி வெளிச்சம் என்றும் நிலைத்திருக்கட்டும். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓம் அருணாசலனே போற்றி. எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நாம் ஏற்றும் தீபம் நம் ஆன்மா உருகி அந்த பரம்பொருளை தேடும் அன்பின் அடையாளம். அங்கேதான் கடவுள் குடியேறுகிறார்.